சேமிப்பா அல்லது முதலீடா எது தேவை? Welcome to allinonenandhini channel. இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்மலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம சேமிப்பு செய்கிறது புத்திசாலித்தனமா அல்லது முதலீடு செய்வது புத்திசாலித்தனமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இது என்ன கேள்வி? இரண்டும் ஒன்று தானே. ஒரு வகையில இரண்டும் ஒன்று தான், ஆனால் இரண்டும் ஒன்று அல்ல. இப்படி வைத்துக்கொள்வோம். மாதம் மாதம் உங்களோட வருமானத்துல இருந்து ரூபாய் 1000 எடுத்து உண்டியலில் போடுகிறீர்கள். இதன் அர்த்தம் நீங்கள் மாதம் மாதம் சேமிக்கிறீர்கள். வருடம் முடிவுல உண்டியலை திறந்து பார்த்தால் ரூபாய் 12,000 உங்களிடம் இருக்கும். இதன் பெயர் சேமிப்பு. இதே 1000 மாதம் மாதம் தொடர்ச்சியான வைப்பு நிதியில் முதலீடு செய்தால் வட்டி விகிதம் பொறுத்து 12,500 அல்லது 13,000 மாறியிருக்கும். இன்னும் அதிகமாக கூட வந்திருக்கலாம். இதன் பெயர் முதலீடு. முதலீட்டு வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல என்னென்ன வகையான முதலீடுகள் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலீடு வகைகள் நிலையான வைப்பு தொகை, அதாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட், தொடர்ச்சியான வைப்பு தொகை, தங்கம், வீட்டு மனை மற்றும் நிலத்துல முதலீடு, பரஸ்பர நிதி திட்டங்கள், பங்கு சந்தை முதலீடு. தொழில்நுட்ப வளர்ச்சியால் தற்பொழுது புதிய முதலீடு ஒன்றும் வரப்போகிறது. அதை பற்றி கடைசியா பார்ப்போங்க. இந்த மாதிரி சொல்லி இருக்கக்கூடிய அனைத்துமே கூகுள் சர்ச் செய்து பார்த்து வந்தாலே இன்னும் நல்லா புரியுங்க. இப்போ நம்ம இதை பார்க்கலாம். இந்த டொமஸ்டிக் சேவிங்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. மத்திய பட்ஜெட் அறிவிப்பில் வெளியான வருமான வரி விலக்கு மாற்றங்கள் நடுத்தர மக்கள் கிட்ட எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கலாம். வருமான வரி விலக்கு பெற PPF, NSC, தபால் நிலைய டிபாசிட் போன்ற திட்டங்கள்ல பங்கு பெறுவதை சிறு சேமிப்பா கணக்குல வைக்கலாங்க. நீண்டகால முதலீடு அப்படிங்கிற வகையில பங்குகள், மியூச்சுவல் ஃபண்டுகள்ல முதலீடு செய்வது, நிலம், கட்டடங்கள்ல முதலீடு செய்யறது, இதெல்லாம் சொல்லலாங்க. இதற்கெல்லாம் வரிச்சலுகை இல்லைங்க. அதன் மூலம் கிடைக்கும் வருவாய் அதிகமாக இருக்கும் என்ற நம்பிக்கை மக்கள் கிட்ட நிலவுதுங்க. அதனால அரசாங்கம் ஊக்குவிக்கும் சேமிப்பு திட்டங்களை விட வரி விலக்கு எதிர்பார்க்காமல் நீண்டகால முதலீடு திட்டங்களை மக்கள் நாடி வராங்க. அதை சமீபத்திய புள்ளி விவரங்களை உணர்த்துகிறதுங்க. டொமஸ்டிக் சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கமான சேமிப்பு முறைகள்ல நிறைய சதவீதங்கள் குறைஞ்சிருக்குதுங்க. அதே சமயம் பங்கு சந்தைகள், மியூச்சுவல் ஃபண்டுகள்ல முதலீடு செய்வதை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம், மியூச்சுவல் ஃபண்டு வர்த்தகம் செய்வதற்காக பயன்படுதுங்க. டிமாண்ட் அக்கௌண்டுகள் இதெல்லாம் இருக்குதுங்க. இப்போ முதலீடு செய்ய விருப்பம் இருக்கிறவங்க இந்த டிமாண்ட் கணக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி கணக்குகளில் குறுகிய காலத்தில் 30% மேலே வளர்ச்சி இருக்கிறது தெரியுதுங்க. இதிலிருந்து சேமிப்பு பாதையிலிருந்து முதலீடு பாதையை நோக்கி மக்கள் பெருவாரியாக ஆர்வத்தோட செல்வதை அறியவும் முடியுதுங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த SIP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பங்கு சந்தை மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்வது மாதம் 13,000 கோடி ரூபாய் அப்படிங்கிற அளவு இருந்து வருதுங்க. சமீப காலமாக ஒவ்வொரு மாதமும் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. கடந்த மாதமும் அப்படிதான் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. அதே சமயம் டெட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையான நிரந்தர வருவாய் தரக்கூடிய சேமிப்பு டிபாசிட் திட்டங்கள்ல பணம் போடுவது குறைஞ்சிட்டே தான் போகுதுங்க. நம் நாட்டில் மாறி வரும் இந்த பொருளாதார வானிலை கற்பிக்கும் பாடம் என்ன அப்படின்னா, வரிக்கு பிறகு மக்கள் கையில் புழக்கம் பணத்தை அரசாங்கம் பரிந்துரைக்கும் சேமிப்பு திட்டங்கள்ல போட்டு வரி விலக்கு பெறுவதை விட சுதந்திரமாக முடிவெடுத்து ரிஸ்க் சற்று இருந்தாலும் அதிக வருவாய் ஈட்டும் பங்கு சந்தைகள் மியூச்சுவல் ஃபண்டுகள்ல முதலீடு செய்யவே விரும்புறாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதை முன்னிட்டு தான் தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மத்திய பட்ஜெட்கள்லையும் வருமான வரியை குறைச்சிட்டாங்க. கையில இருக்கக்கூடிய பணத்தை செலவழிப்பீங்களோ இல்லை சேமிப்பு முதலீட்டுல போடுவீங்களோ அது உங்க இஷ்டம் அப்படின்னும் முடிவை மக்கள் கிட்டேயே கொடுத்துட்டாங்க. வரிச்சுமை குறைக்க தங்களுக்கு ஏதாவது அறிவிப்பு வராதா அப்படின்னு நடுத்தர மக்கள் கடந்த பல வருடமா எதிர்பார்த்து வந்தாங்க. 10 லட்சம் ரூபாய் வரை ஆண்டு வருமானம் உள்ளவங்களுக்கு வருமான வரி கிடையாது அப்படின்னு அறிவிப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டும் இருந்தாங்க. தற்போதைய உலக பொருளாதார சூழ்நிலையில் நேரடி வரி வருமானத்தை பெரும் அளவிற்கு இழப்பதற்கு மத்திய அரசு தயாராக இல்லைங்க. இருந்தபோதும் 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவங்களுக்கு விலக்கு அளித்திருப்பது ஆறுதல் அளிக்கும் நிவாரணம் சொல்லலாங்க. மத்திய அரசு தந்திருக்கும் இந்த வரி விலக்கு நடுத்தர மக்களுக்கு ஆறுதலையும் நாடு முழுவதும் விவாதத்தையும் ஏற்படுத்தி வருதுங்க. இந்தியாவில் பாரம்பரிய பழக்கமான சேமிப்பு கலாச்சாரத்தை நீர்த்து போக செய்து மேற்கத்திய நாடுகள் பின்பற்றும் நுகர்வு கலாச்சாரம் அல்லது செலவு கலாச்சாரத்துக்கு மக்கள் மாறிவிடுவாரோ அப்படிங்கிற பல தரப்பிலும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுதுங்க.
முடிவு நம்மளோட சாய்ஸ் தாங்க. நாட்டின் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் கடந்த 30 ஆண்டுகள்ல இல்லாத புதுமையான பட்ஜெட் அப்படிங்கிற சில தரப்புல இது புரியாத பட்ஜெட் அப்படின்னும் பலர் இது தடுமாற்றத்தை தரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அவங்க தளங்கள்ல பட்ஜெட் குறித்து யோசித்தாலும் ஒரு பொதுஜனமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நம் உழைப்பின் மூலம் கிடைத்த வருவாயை வரிக்காக நாம் தூக்கி கொடுக்க தேவையில்லை. உங்கள் உழைப்பின் வியர்வை கரன்சியாக உங்க கையில இருக்குங்க. அதை செலவு செய்து தீர்க்க போகிறோமா அல்லது முதலீடு செய்து வருமானம் பெற போகிறோமோ அல்லது சிறுக சிறுக சேமித்து வைத்து வருங்காலத்திற்கு திட்டமிட போகிறோமோ என்பதுதான் நாம் எடுக்க வேண்டிய முடிவுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது கலாச்சாரமாகிவிட்ட ஒன்றுங்க. வரிச்சலுகை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சேமிக்கும் குணமும் தன்மையும் மாறிவிடாது. சேமிப்பு முதலீடு அற்ற திட்டமிடப்படாத நுகர்வு செலவு கலாச்சாரம் பேரிடர் காலங்கள்லையும் நம்மை பெரும் சிரமத்திற்கு ஆளாக்கி விடுங்க. வருமானத்திற்கேற்ற செலவு, வருங்காலத்திற்கான சேமிப்பு நிதி திட்டமிடல் நமக்கு நிதானமான நிம்மதியான வாழ்க்கையை தருங்க. முடிவு நம்ம விருப்பம்தாங்க. அமெரிக்காவில் இருக்கும் நடுத்தர மக்கள் 2-3 கிரெடிட் கார்டு வைத்திருப்பவர். அங்கே பல பகுதிகள் 2 வாரத்திற்கு ஒரு முறை சம்பளம் வழங்கப்படுதுங்க. வருமானத்திற்கேற்ப வாழ நினைக்காமல் அத்தனைக்கும் ஆசைப்படுவர். செலவு செய்துவிட்டு அந்த கடனை அடைக்கவும் அதற்கு வட்டியை கட்டவும் புது புது கடன் வாங்குவர் அல்லது பணி பொறுப்புகளை சுமப்பர். நம் நாட்டில் இதற்கு முன் அப்படி இருந்ததில்லை. கடந்த 10 ஆண்டுகளாக நடுத்தர மக்களும் குறைந்த வருவாய் பிரிவினரும் கூட கடன் அட்டையை பயன்படுத்துவது அதிகரித்திருக்குதுங்க. மாத தவணை முறையில் கல்யாணத்தை கூட நடத்திவிடலாம் அப்படிங்கிற நிலைக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து விட்ட பிறகு ஆடம்பர மோகம் பெருகி அகலக்கால் வைப்பது அப்படிங்கிற ஆபத்துல பலர் சிக்கி கொள்றாங்கங்க. அதனால ஜாக்கிரதையா இருக்கிறது நம்மளுடைய நல்லதுக்குங்க. அதனால சேமிப்பா இல்ல முதலீடா எது தேவை அப்படிங்கிறத கண்டிப்பா முடிவு எடுத்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நன்றி.